நாடு. உரைதரும் உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது என்று இங்கு அறைகுவது என் எண்ணில் அண்ணல் அருள் எனும் அதுவே அன்றி நிறையொளி முதலது அன்றி நின்றிடா நிமலனாகும் இறைவன் முதல் அவன்தன் இலங்கு அருள் சக்தியாமே. உரைதரும் உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது என்று இங்கு அறைகுவது என் எண்ணில். அதாவது சொல்லுதற்கரிய ஆன்மாவின் அறிவிலே விளங்கி நிற்கின்ற திருவருள் உரைதரும் உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது என்று இங்கு அறைகுவது என் எண்ணில். இது யாருன்னு கேட்டீங்கன்னா சிவசங்கராந்தவாதின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. சிவ சங்கராந்தவாதி அவங்க என்ன சொல்றாங்க? திருவருளே போதும், திருவருளே போதும், என்ன வேண்டாம், சிவம் வேண்டாம், திருவருள் வாழ்ந்தாவே போதுங்க, அதுக்கு மேல போய் இன்னொரு சிவத்தை பெற வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை என்பது யாருடைய கருத்துங்க? சிவ சங்கராந்தவாதிகள். எனவே சக்தியே போதும், சிவம் வேற இல்லை. ரெண்டு பொருள் எதுக்கு சொல்றீங்க? சிவம்னு ஒண்ணு, சக்தின்னு ஒண்ணு ஏன் சொல்றீங்க? எது போதும்? சக்தியே போதும் என்பது யாருடைய கருத்து? சிவசங்கராவாதியின் கருத்து. அதை மறுக்கிறதுக்கு தான் இந்த பாட்டு, சரிங்களா? எனவே உணர்வும் இன்றி ஒரு முதல் உளது. இங்க முதல் எது? முதல் திருவருளுக்கு முதலாகிய சிவம், திருவருளுக்கு முதலாகிய சிவம். எனவே அந்த முதல் உள்ளது என்று இங்கு அறைகுவது என்? சக்திக்கு மேல சிவம் ஒன்று இருக்கு, அது சக்திக்கு முதன்மையுடையது அப்படின்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேள்வி இது. புரியுதா இல்லைங்களா? இந்த கேள்வி கேட்கறது யாரு? சிவசங்கரானந்தவாதி இந்த கேள்வியை கேட்கிறாங்க. சக்தியே போதும், சிவம் வேண்டாம் என்பது. எனவே என்னில் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அண்ணல் அருள், அண்ணலும் அவனது அருளும் ரெண்டு பொருள். இப்ப சிவம் சக்தி என்று ரெண்டு பொருள். அண்ணல் அருள் என்னும் அதுவே அன்றி, அது மட்டும் இல்லை. இதற்கு என்ன உண்மைன்னு கேட்டீங்கன்னா நிறையொளி முதலது அன்றி நின்றிடா. நிறையொளி முதலது இன்றி நின்றிடா. நிறையொளி என்பது என்னதுங்க? சூரியனது கதிர், எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற சூரியனது கதிர். அதற்கு ஒரு முதல் பொருள் இருக்கா இல்லையா? என்னது அது? சூரியன். அப்போ சூரியன் அந்த கதிர் தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த கதிரே போதும்னு சொல்லக்கூடாது இல்லைங்களா? இப்ப வெளிச்சம் இங்க அடிக்குது, சூரியனா வந்து காட்டிட்டு இருக்குது, சூரியன் இருக்கு அப்படின்னு சொல்லலாமா? இப்ப நமக்கு பயன் எது கொடுக்குது? வெளிச்சம் தான் கொடுக்குது. இப்ப நமக்கு காட்டிட்டு இருக்கிறது என்னது? சூரியன் அது கதிர். அதனால என்ன சொல்லக்கூடாது?
கதிரே போதும், சூரியன் வந்தானே வராட்டி என்ன அப்படி சொல்ல முடியுமா? சூரியன் வந்தாதாயா கதிர் வரும், சூரியன் வந்தாதான் கதிர். அப்ப திருவருள் என்பது சிவம் வந்தாலன்றி திருவருள் வராது. ஏன்னா இது ஒளி என்பது திருவருள், சூரியன் என்பது சிவம். ரெண்டும் எனது பிரிப்பின்றி இருக்கிறது. ரெண்டும் தாதான்மிய சம்பந்தம், பிரிப்பின்றி இருப்பது என்பது கருத்து. எனவே நிறை ஒளி, நிறை ஒளி என்பது நிரம்ப பிரகாசத்தையுடைய சூரியனது ஒளி என்ன ஆகாது? முதல் அது இன்றி நின்றிடா. முதல் எது? சூரியன். சூரிய ஒளி சூரியன் இல்லாம வராது. அதுபோல நிமலனாகும் இறையவன் முதல். நிமலன் யாருங்க? அமலன் நிமலன் யாரு? பெருமான். அனாதிய மல சம்பந்தம் இல்லாத பெருமான் முதல். அவன் தான் முதல்வன். அவனது இலங்கு அருள், அவனது பிரிப்பின்றி இருக்கின்ற அந்த திருவருள் தான் சக்தின்னு பேர். அப்ப ரெண்டும் சிவத்துக்கும் சக்திக்குள்ள சம்பந்தத்துக்கு என்ன பேரு? தாதான்மிய சம்பந்தம். சிவத்துக்கும் ஆன்மாவுக்குள்ள சம்பந்தம் அத்துவித சம்பந்தம். அத்துவிதம்னா என்ன? தாதான்மியம்னா என்ன? அத்துவிதம்னா என்ன? தாதான்மியம்னா என்ன? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
இரண்டு பொருள் ஒன்றாக நிற்பது அத்துவிதம். ஒரு பொருளே இரண்டு தன்மைப்பட்டு நிற்பது.
ஒரு பொருள் இரண்டு தன்மையில நின்னா அது தாதான்மியம்னு பேரு. ரெண்டு பொருள் ஒன்னா நின்னா அத்துவிதம்னு பேரு. ரெண்டு பொருள் எது? ஆன்மாவும் சிவமும் எப்படி நிக்குது? ஒன்னா நிக்குது. சிவம் பார்த்தா ஆன்மா தெரியாது, ஆன்மாவை பார்த்தீங்கன்னா சிவம் தெரியாது. ஆனா ரெண்டு எப்படி நிக்குது? கலந்து ஒன்னா நிக்குது. அப்ப ரெண்டு பொருள் கலப்பினால் ஒன்றாய் நிற்கின்ற போது அந்த கலப்புக்கு என்ன பேரு? அத்துவிதம்னு பேரு. ரெண்டு பொருள், அதாவது ஒரே பொருள், எது? சிவமும் சக்தியும். சிவமும் சக்தியும் ஒரு பொருள் தான், ஆனா ரெண்டா நிக்குது. எப்படி நிக்குதுங்க? சூரியனும் கதிரும் போல. சூரியனும் கதிரும் போல பார்த்தா சூரியன் வேறையா தெரியும், கதிர் வேறையா தெரியும். ஏன்னா நம்ம கதிரை தான் பார்க்கிறோம், சூரியனை பார்க்கறது இல்லை. புரியுதா இல்லைங்களா? ஆனா சூரியனை பார்க்கணும்னா எது வரணும்? சூரியனை அதன் கதிர் வழியா தான் பார்க்க முடியும். அந்த கதிர் இல்லாம வேற ஏதாவது வச்சு பார்க்க முடியுமா? சூரியன் வராத நேரத்துல டார்ச் கிரிச்சு அடிச்சு சூரியனை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. சூரியனை பார்க்கணும்னா என்ன வரணும்? கதிர் வரணும். சிவத்தை பார்க்கணும்னா என்ன வரணும்? திருவருள் வரணும். திருவருள் வராம சிவத்தை பார்க்கவே முடியாது. ஆனா பொருள் என்னது? ஒரே பொருள் ரெண்டு தன்மையில நிற்கும். ஒரே பொருள் ரெண்டு தன்மையில நிற்பது சிவமும் சக்தியும். அந்த சம்பந்தத்துக்கு பேரு தாதான்மிய சம்பந்தம்.
ஆன்மாவும் இறைவனும் ரெண்டு பொருள், ரெண்டு வேற வேற, ரெண்டும் வேற வேற. களத்துல எப்படி நிக்குது? ஒன்னா நிக்குது. அதுக்கு அத்துவிதம்னு பேரு. சரி, எனவே நிமலன் ஆகிய இறைவன் முதல், அவன் முதல்வன். அவனது சக்திக்கு இலங்கு அருளுக்கு சக்தியாமே, அதற்கு சக்தின்னு பேர், அதற்கு சக்தின்னு பேர். எனவே திருவருள் வந்தாவே சிவம் வந்தாதான் திருவருள் வரும். சிவம் வந்தாதான் திருவருள் வரும். திருவருள் வந்தா சிவம் வந்ததாக பொருள். சரியா? ஆனா ரெண்டுக்கும் தன்மை வேற. சிவத்தின் தன்மைக்கும் சக்தியின் தன்மைக்கும் வேறுபாடு உண்டு. என்ன வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, அருளை பெற்றா போதுமான்னு கேட்டா போதாது. எதை பெறணும்? சிவத்தை பெறணும். அருளின் வழி சிவத்தை பெறணும். அருளே போதுன்னு நின்றக்கூடாது. அப்புறம் பயணம் என்ன ஆயிரும்? இடையில நின்று போயிடும். இடையில நின்ற நோக்கம் என்னது? சிவத்தை பெறுவதுதான் நோக்கம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆனந்தம் என்று சொல்லுகிற போது மூணு ஆனந்தம் இருக்குது. ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஒண்ணு சீவ ஆனந்தம், சீவ ஆனந்தம். அடுத்தது அருள் ஆனந்தம், அருள் ஆனந்தம். மூணாவது சிவானந்தம். ஆனந்தம் மூணு ஆனந்தம் இருக்கு. ஒண்ணு சீவ ஆனந்தம், அருள் ஆனந்தம், சிவானந்தம். இதெல்லாம் நம்ம வைக்கிற பேரு தான். அருள் ஆனந்தம்னு பேர் வச்சிருக்கோமா இல்லையா? சிவானந்தம்னு பேர் வச்சிருக்கிறோமா இல்லையா? அதெல்லாம் பெரியவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, நம்ம தெரியாம சொல்லிட்டு இருக்கிறோம். வச்சவங்க எல்லாம் தெரிஞ்சுதான் வச்சிருக்கிறாங்க. நாம என்ன வச்சிருக்கிறோம்? ஒரு பெயர், நமக்கு பெயர் மாத்திரையே அப்படின்னு சொல்லுவோம், வேற அளவுல வச்சிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த தத்துவத்தை பார்த்தோமா இல்லையா? இதுல 9ஆம் நூற்பால ஆன்ம தரிசனம் சொல்றோமா இல்லையா? ஆன்ம தரிசனம் நிகழ்கிற போது இதற்கு ஒரு மகிழ்ச்சி பிறக்கும், ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். அதுக்கு என்ன ஆனந்தம்னு பேரு? சீவ ஆனந்தம். ஆன்மாவை தரிசித்த இடத்துல இந்த ஆன்மாவுக்கு என்ன வரும்? என்ன வரும்? ஒரு ஆனந்தம் பிறக்கும். அந்த ஆனந்தத்துக்கு பேரு சீவ ஆனந்தம். சீவனை தரிசித்ததினாலே பெற்ற ஆனந்தம். அதுவே நமக்கு பெருசா தெரியும், அதுவே நமக்கு பெருசா தெரியும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா, முத முத காலேஜ் போறோம்னு வச்சுக்கோங்க. முத முத காலேஜ் போகும்போது அந்த முத நாள் போறவனை பார்த்துருக்கிறீங்களா? போகும்போதே அவன் பயங்கர குஷியா போவான். ஏன்னா 12வது முடிச்சு காலேஜுக்குள்ள போறவையா அப்படின்னு போகும்போதே அவனுக்கு எப்படி இருக்கும்? நடையெல்லாம் மாறிடும். நடையெல்லாம் மாறி நானும் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு போவான், அப்படின்னு போவான். அப்ப என்னதுங்க, அந்த கல்லூரிக்குள்ள நுழைகிற போது ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா? ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சி இருக்கா இல்லையா? அப்புறம் படிக்க படிக்க என்ன இருக்கும் அந்த மகிழ்ச்சி. இதெல்லாம் உள்ள வந்ததெல்லாம் பெருசு இல்லையா? அப்போ அதை படிச்சு அதெல்லாம் டிஸ்டிங்ஷன்லாம் வாங்கி மேலே வர வர அப்போ ஒரு ஆனந்தம் இருக்கும்.
புரியுதா இல்லைங்களா? முடிச்சுட்டு டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கி வேலைக்கு வந்து சம்பளம் வாங்கினா அப்புறம் ஆனந்தம் இருக்கும். அந்த படிநிலையில மாறுதா இல்லைங்களா? அது மாதிரி நான் உதாரணத்துக்கு சொல்றேன், புரியுதா? ஆன்மாவை தரிசிக்கின்ற பொழுது இதற்கு ஒரு ஆனந்தம் இருக்கும். இது வரைக்கும் நமக்கு என்ன இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா ஏகதேச ஞானம். இப்ப நமக்கு இருக்கிற ஞானத்துக்கு என்ன பேரு? ஏகதேச ஞானம். ஏகதேச ஞானம்னா என்னது? கருவி வழியாக தான் அறிவோம். கருவி வழியாக கண்ணாலனா ஒரு குறிப்பிட்ட தூரம் பார்ப்போம், காதாலனா ஒரு குறிப்பிட்ட தூரம் கேட்போம். இந்த அஞ்சு பொறிகள் வழியாக அறிகிற போது நமக்கு ஞானம் அறிவு எப்படி விளங்கும்னா ஏகதேசமா விளங்கும். ஏகதேசமா விளங்கும். ஆனா திருவருள் சம்பந்தம் வருகிற போது இது தத்துவத்தை எல்லாம் விடுதா இல்லையா? கருவிகளை எல்லாம் விட்ட உடனே இதுக்கு என்ன ஞானம் வந்துடும்? வியாபக ஞானம் வந்துடும். வியாபக ஞானம் வந்துடும். வியாபக ஞானம் என்னது? கருவியே தேவையில்லை, அறிந்தாங்க அறிகிறது. என்னது அப்படியே எல்லாம் இவருக்கு சொன்னா அப்படியே அது அப்படி நடக்கும் பாரு, இப்படி நடக்கும் பாருன்னு சொன்னா அதெல்லாம் நடக்கும். ஏன்னா இவருக்கு அந்த அறிவுல என்ன விளங்குது? சிவம் விளங்கி நிற்குது. ஆனா இது சிவம் விளங்கி நிற்குதுன்னு இது நினைச்சுக்காது. ஏதோ நம்ம சாதனை எல்லாம் செஞ்சதுனால நமக்கு ஒரு பெரிய சக்தி வந்து விட்டது, நாம ஒரு இப்படி ஆயிட்டோம் அப்படி ஆயிட்டோம்னு இது நினைச்சுக்கோ. புரியுதா இல்லைங்களா? அதுக்கு என்ன பேருங்க? ஒரு பெரிய ஒரு ஒரு மெய்சிலிர்ப்பு, ஒரு பெருமிதம், ஒரு ஆனந்தம் எதுக்கு வரும்? உயிருக்கு வரும். அதுக்கு சீவ ஆனந்தம்னு பேர். ஆஹா அருமையா இருக்குன்னா அங்கே நினைக்க வேண்டியதான். இதெல்லாம் வேலைக்காகாதியா, இதெல்லாம் ஓ நீ ஆன்மாவை தான் தரிசிச்சிருக்கிற, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. என்ன செய்யணும்? அந்த சாதனைய தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தா அப்ப அருள் தோன்றும். அடுத்த நிலையில் என்ன தோன்றும்? அருள் தோன்றும். அருள் தோன்றுகிற போது இந்த ஆனந்தம் சீவானந்தத்தை விட பெருசா இருக்கும். அருளை தரிசிக்கிற போது பெறுகிற ஆனந்தம் இதை விட எதை சிவானந்தத்தை விட அருளின் வழி பெறுகிற ஆனந்தம் மிகப்பெரிய ஆனந்தமாக இருக்கும். அதுக்கு அருள் ஆனந்தம்னு பேர். அப்போ அதுவே போதும் நின்றக்கூடாது. அப்புறம் என்ன செய்யணும்? அருளை புடிச்சுக்கிட்டே திருப்பியும் பயணிக்கணும். திருப்பியும் பயணிச்சா இறுதியாக எது தோன்றும்? சிவம் தோன்றும். சிவத்தோடு கூடி நிற்கிற ஆனந்தத்துக்கு தான் என்ன ஆனந்தம் பேரு? சிவான். அதுக்கு பேர் தான் முக்தின்னு பேரு. இந்த இடையில வர ஆனந்தத்தை எல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது? கண்டு போதும் அருமை அப்படின்னு அங்கே நினைக்க வேண்டியதுதான். புரியுதா இல்லைங்களா? ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். இங்கிருந்து கைலாயத்துக்கு போகணும். ரயில் எங்கிருந்து கிளம்புது? ஜோலார்பேட்டை ஜங்ஷன்ல இருந்து கைலாயத்துக்கு ஒரு ரயில் கிளம்புது. ஒரு கற்பனை வச்சுக்க, கைலாயத்துக்கு ரயில் இருக்குதான்னு கேட்கக்கூடாது, சரியா? ஒரு ரயில் போகுது, போகும்போது கைலாயம் போகும்போது இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடறாங்க? ஒரு நோட்ஸ் கொடுத்துட்றாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன். என்னது? இப்படி போகும்போத ஒரு பனிமலை இருக்கும், பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு என்ன செஞ்சிட்டாங்க?
ஒரு போகும்போது நம்ம சும்மா இருப்போமா, எப்படியா இருக்கும் போயிட்டு வந்த ஆளை யாராவது பிடிச்சி, ஏங்க போன ட்ரிப்பு நீங்க போனீங்களே, அமைப்பாளர் போன வருஷம் காசி கூட்டிட்டு போனாராமா, எதில் பார்த்தையா அப்படின்னு கேட்போமா இல்லையா? அது மாதிரி கைலாயம் போயிட்டு வந்த ஆளை பிடிச்சி என்ன கேட்போம், கைலாயம் எப்படியா இருக்கு அப்படின்னு கேட்போம். அவர் எல்லாம் சொல்லியிருப்பார், அதெல்லாம் சொல்லியிருப்பார், பனி மழையா இருக்கும், அங்க எல்லாம் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சில குறிப்பெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டுட்டு நம்ம உட்காந்துட்டு ரயில் போயிட்டே இருக்கு. போய் ஒரு இடத்துக்கு போனோம்னா இப்படி தலை விட்டு எட்டி பார்க்கறது, ஒரு மழை எல்லாம் பனி மழையா இருக்கு, அவர் சொன்ன மாதிரி இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சடான எட்டி கீழே குதிச்சிருது. கைலாயம் வந்துருச்சு, கைலாயம் வந்துருச்சுன்னு எட்டி குதிச்சிருது. அது என்னன்னு கேட்டா, ஏன் கைலாயம் மலத்தோட அடிவாரம் அது, அது என்னது கைலாய மலத்தோட அடிவாரம். என்ன செய்யக்கூடாது, பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கும், நீ எந்திரிச்சிடாத, அவன் கூப்பிடுவான், வா வான்னு கூப்பிடுவான், நீ என்ன செஞ்சிடக்கூடாது, இறங்கிறாதையா, உக்காந்துடு. அப்படியே உட்காந்துருந்தா இன்னும் கொஞ்சம் தூரம் போனா இதை விட நல்லா இருக்க, நல்ல வேலையா அங்க இறங்காம போனோம், அங்க இறங்காம போனா என்ன செய்யறதுங்க, போனா இன்னொரு இடம் இருக்கு, அப்படி அங்கேயும் இறங்கக்கூடாது. கடைசியா நீ என்ன செய்யணும், நீ போற பயணத்தை போயிட்டே இருக்கணும். உனக்கு என்ன சொன்னாங்க, இந்த மலை எங்க போய், இந்த ரயில் எங்க போய் நிற்கும், கைலாயம் போன்னு சொன்னாங்களா இல்லையா? ரயில் போய் நிற்கும், ரயில் போய் நிற்கும், நிக்கிற இடம் தான் கைலாயம். நீ அவசரம் கொடுக்க மாதிரி இது கைலாயமா இது கைலாயமான்னு எங்காவது இறங்கிட்டீங்கன்னா வழியில இறங்க வேண்டியதான். அப்ப பயணத்தை என்ன செய்யணும், பயணத்தை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நீ சாதனை செய்யும் போத உனக்கு பல அனுபவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். பூசை செய்கிற போதும் அங்கிருந்து சொல்லுகிற போதும் உனக்கு என்ன நிகழும், பல அனுபவங்கள், உன்னதமான அனுபவங்கள் நிகழும். சும்மா சாதாரணமா நிகழாது. ஏன்னா அது யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு. அப்படி செய்யும் போது அந்த அனுபவங்களை பார்த்து ஆஹா அருமை அப்படின்னா இறங்க வேண்டியது. நீ அதுக்காக வந்த, நீ எதுக்கு வந்த? திருவடியை நோக்கி செய்வதற்கு இந்த பயணம் போயிட்டு இருக்குது. இடையில பல அனுபவங்கள் நிகழும். அந்த அனுபவத்தை எல்லாம் இது நமக்கானதில்லை, இது நமக்கானதில்லை, இது நமக்கானதில்லைன்னு தள்ளிட்டே போனேன்னா கடைசியா எங்க வரும்? சிவம் வரும். பன்னால் அழைப்பொழியான் என்று சிவம் எதிர்படுமே, சிவம் எதிர்படுமே சொல்றா இல்லையா? அதுதான். அப்போ சிவானந்தம் அருளானந்தம் இதையெல்லாம் கடந்தாதான் என்ன வரும்? சிவானந்தம் வரும். அப்போ அந்த வரைக்கும் என்ன செய்யணும்? அந்த பயணத்தை தொடர்ந்து செய்யணும். சரி, 75. சக்தி என்ன செய்யும் அப்படின்னா இந்த